கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த இடத்துல கூட தேவன் என்னை சிறு சாட்சியாக நிப் சிறு சாட்சி இல்லை, இது பெரிய சாட்சி. என் தேவனாகிய கர்த்தர் இந்த இடத்துல என்னை சாட்சியாக நிப்பாட்டினதுக்கு என் தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். இந்த இடத்துல கூட என் நாளில் நானும் என் மனைவி இங்கே வர செய்த என் தேவனுக்கு கோடான கோடி நன்றி. ஏன்னா நான் ஒரு இஸ்லாமிய குடும்பத்துக்கு சேர்ந்தவன். நான் வந்துட்டு இந்த மாதிரி எங்கள் அண்ணன் பேர் வந்துட்டு அப்துல் சலாம், என் பேர் வந்துட்டு ஃபஸ்லு கான், எங்கள் அம்மா பேர் வந்துட்டு ஷாயிதா, அப்பா பேர் வந்துட்டு அன்வர். நாங்கள் ரெண்டு பேர் தான் வீட்டில். அதனால் எனக்கு முஸ்லீம்ன்றதுனால எப்படின்னா என்னை ம ம மஸ்ஜித்கெல்லாம் போவேன். மஸ்ஜித்கெல்லாம் போகும்போது அந்த இடத்துல எங்கள் அண்ணன் சொல்லுவார் வந்துட்டு இந்த மாதிரி அது பண்ணு இது பண்ணுன்னு சொல்லுவார். அப்போ கூட நான் போய் பண்ணுவேன். எனக்கு அந்த இடத்துல ஒரு ஒரு நிம்மதின்றது இல்லை, ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கும், ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரி இருக்கும். இதுக்காக கேளு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் போய் பண்ணியிருக்கிறேன். நான் பண்ணி எனக்கு கிடைச்சதில்லை. இந்த மாதிரி நான் முஸ்லீம்லேருந்து வந்தபோது நான் இந்த மாதிரி மஸ்ஜித் போய் நான் இப்போ நமாஸ் பண்ணும்போது கூட அங்கே இல்லாத நிம்மதி எனக்கு வந்துட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்கள் ஒய்ஃப் மூலியமாக நான் வந்துட்டு திருப்பூரில் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அவர் தொட்டதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி சர்ச்சுக்கெல்லாம் போயிருந்தேன். சர்ச்சுக்கு போனால் மொதல் நாளே எனக்கு ஒரு மிகப்பெரிய நிம்மதி இருந்தது. ஏசப்பா என்னை தொட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு நிம்மதி இருந்தது. அப்போ கூட எனக்கு என்னன்னா, ஏசப்பா உண்மையான கடவுளா அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறையா டவுட் பட்டிருக்கேன். என் மாதிரி எங்கள் ஒய்ஃப் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்க. எனக்கு அந்த டைமில் கூட கொஞ்சம் ஒரு டவுட் இருந்தது, இது என்ன ஜெபம் என்ன ஜெபம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுகிட்டே இருப்பேன். அப்புறம் எங்கள் ஒய்ஃப் சொன்னாங்க, நான் இந்த மாதிரி காலையில எழுந்துச்சு ஜெபம் பண்ணால் ஏசப்பா கேட்பாரு, நீ காலையில எழுந்துச்சு ஜெபம் பண்ணு. காலையில எத்தனை மணிக்கு ஜெபம் பண்ணணும்னு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாலு மணிக்கு எழுந்துச்சு ஜெபம் பண்ணுங்க. நாலு மணிக்கு என்னால் எந்திரிக்க முடியாது, நான் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு தூங்கிடுவேனே அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்துட்டு ஏசப்பாட்ட சொல்லிட்டு படுங்க, அவங்க எழுப்புவாங்க அப்படின்னாங்க. நான் அதே மாதிரி ஏசப்பாட்ட சொல்லிட்டு நான் படுத்தேன். இது என்னால் ஒரு ஃபஸ்ட்டு டைம் ரெண்டாயிரத்தி பதினாலு நினைக்கிறேன் ஏசப்பாவோட தொடுதலை நான் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் உணர்ந்தேன். அப்போ என்னை வந்து அவர் தொட்டு நான் ஏசப்பாட்ட ஜெபம் பண்ண, ஏசப்பா நான் வந்துட்டு காலையில் ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டேன், அவ்வளோதான். அந்த இடத்துல யாருமே கம்பெனியில் யாருமே இல்லை, நான் ஒருத்தன் தான் தூங்கிட்டு இருந்தேன். நைட்டு வேலை பார்த்துட்டு ஒரு ஆள் எப்படி தோலை பிடிச்சி எழுப்புனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எழுப்புனார். எங்கள் ஒய்ஃப் கிட்ட நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன், இது மாதிரி எங்கள் ஒய்ஃப் பேர் குணா, நான் சொல்லுவேன் இந்த மாதிரி குணா ஏசப்பா என்னை தொட்டு எழுப்புனாரு எழுப்புனாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அது மிகப்பெரிய எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு, அதிசயமாக இருந்தது. அதே மாதிரி நான் ஆண்டவருக்குள்ளே வரும்போது நல்லா ஜெபம் பண்ணும்போது நிறைய பேருக்கு அது நல்லா, என் ஃப்ரெண்ட்ஸுக்கே ரெண்டு பேருக்கு அது நடந்திருக்கணும் போது எனக்கே மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. நான் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரட்சிக்கப்பட்டேன். நான் ரட்சிக்கப்பட்டதே மிகப்பெரிய ஒரு அதிசயமான காரியம். எப்படின்னா நான் வந்துட்டு என்னோட பிறந்த நாளும் ஜனவரி ஒன்று தான் நான் ரட்சிக்கப்பட்ட நாளும் ஜனவரி ஒன்று தான். அந்த நாளில் என்னை தேவன் தேர்ந்ததுக்கு நன்றி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் ரட்சிக்கப்பட்டு ரொம்ப நாள் ஆகி எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாகி எங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. குழந்தை இல்லாத இருந்தபோது நான் வந்துட்டு ஒரு எனக்கு மேரேஜ் ஆகி ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். நான் ரெண்டு வருஷம் கழித்து நான் ஏசப்பாக்கிட்ட ஒரு வாக்கு கொடுத்துருந்தேன். ஏசப்பா இந்த மாதிரி குழந்தைன்னு கொடுத்தா அது நீங்கள் தான், உங்கள் கையிலேருந்து தான் வரணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏசப்பாட்ட சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு அதை நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளமெல்லாம் வந்தது. அதனால் நான் மனம் தளர்ந்து போயிட்டேன். சரி அப்படி இப்படின்னு சொல்லி விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஒய்ஃப் ஒரு வந்துட்டு திருவண்ணாமலை, அவங்க கிராமத்துக்கு சேர்ந்தவங்க. அவங்க போகும்போது வரும்போதெல்லாம் இந்த மாதிரி தெருவில் இருக்கிறவங்கெல்லாம் கேட்பாங்க, ஏன் குழந்தை இல்லையா குழந்தை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எங்கள் ஒய்ஃப் ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார், அவர் கொடுப்பாரு, நாங்கள் அப்போ வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே சொல்லி சிரிச்சுட்டு வந்துடுவாங்க. ஆனால் உள்ளே வந்து அழுவாங்க, இந்த மாதிரி குழந்தை இல்லை குழந்தை இல்லை அப்படின்ட்டு. அவங்க அழும்போது என்னால் தாங்க முடியாது. நானும் ஒரு சில வாட்டியெல்லாம் அழுதுருக்கேங்க, நம்மளுக்கு நம்ம இப்படி நம்மளுக்கு குழந்தை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது நினைக்கிறேன், இருபது இருபத்தொன்னு நினைக்கிறேன். அப்போ கன்சீவ் ஆனாங்க. கன்சீவ் ஆன டைம் பார்த்தீங்கன்னா லாக்டவுன் டைமாக இருந்ததுனால நாங்கள் அந்த டைமில் எல்லா வேலையும் செஞ்சுட்டு ஊருக்கு ட்ராவலில் போகிற மாதிரி இருந்ததுனால அவங்க அது எதுவும் கவனிக்கலை, அவங்க கார்டு வச்சும் பார்க்கல. பார்த்தா அது ஊரில் போய் பார்த்தா அப்புறம் தான் தெரியுது இந்த மாதிரி அவங்க கன்சீவ் ஆகி இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கொஞ்ச நாள்லேயே அபார்ஷன் ஆகிடுச்சு. அபார்ஷனும் ரொம்ப வேதனைப்பட்டோம். அதுக்கு அப்படியும் எங்கள் ஒய்ஃப் சொன்னாங்க, நம்மளுக்கு ஏசப்பா கொடுப்பார். நான் எங்கள் ஒய்ஃபை பலப்படுத்தினேன், எங்கள் ஒய்ஃப் என்ன பலப்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா எங்களுக்கு வந்துட்டு எங்கள் ஒய்ஃப் கன்சீவ் ஆனாங்க. அந்த கன்சீவ் ஆன டைம் பார்த்தீங்கன்னா கூட நான் நம்பலை. நான் எப்படின்னா நான் பின்மாற்றத்தில் கொஞ்சம் இருந்ததுனால நான் நம்பாமல் விட்டுட்டேன், நம்மளுக்கு இதுக்கப்புறம் கிடைக்காது அப்படி. ஆனால் எங்கள் ஏச எங்கள் ஒய்ஃப் வந்துட்டு விடவே இல்லை. இல்லை இது கண்டிப்பாக உண்டாகும், ஏசப்பா நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு நம்பினாங்க. நம்பினதுக்கப்புறம் அவன் பிறந்ததுக்கப்புறம் அது மிகப்பெரிய ஒரு அதிசயம் ஆச்சுன்னா என்னன்னா, நாங்கள் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் போகல, எந்த ஒரு டாக்டருடைய இதுவும் கேட்கல, எந்த ஒரு மெடிசனும் எடுக்கல, எந்த ஒரு எப்படி சொல்கிறது பணமே நாங்கள் செலவு பண்ணல. ஹாஸ்பிட்டலுக்கு பணமே செலவில்லாமல் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்துருக்கிறார். அதுக்கு நான் தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் கூட எங்க இடத்துல எங்களை நிறுத்துறதுக்காய் நன்றி. எனக்கு வந்து நான் வந்து ஆர்சி குடும்பத்தை சேர்ந்தவன். ஏசப்பா பத்தி எனக்கு பெருசா தெரிஞ்சுக்காது. எல்லா சாமியும் எங்களுக்கு ஒண்ணுதான். அதனால ஏசுன்றது யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா எங்க சித்தி வீட்டுல எல்லாரும் ரட்சிக்கப்பட்டவங்க. எங்க சித்தி வந்து ஒரு நாள் வந்து ஆராதனைக்கு வாமான்னு கூப்பிட்டாங்க. அப்போ நான் வரல. வந்து அங்க அல்லேலூயா அல்லேலூயா கத்தின்னு கிடப்பீங்க, நான் வரல அப்படின்னு ஆண்டவரை தூஷித்தான். அந்த அல்லேலூயான்ற வார்த்தை எனக்கு உண்மையாவே என்னன்னு எனக்கு தெரியாது.
உம் அப்புறமேட்டுக்கா நான் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இங்கே வந்தேன். வந்தோடனே எங்கள் அக்கா வந்து எனக்கு ச நிறைய வார்த்தைங்களாம் சொல்லுவாங்க. அப்புறம் என்ன நினச்சுன்னு தெரியல, சரி நான் ஏசுப்பா ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிட்டேன். அப்புறம் கொஞ்ச நாள் போயிட்டு நான் நான் இவர் வந்து ஒரு முஸ்லீம் குடும்பத்தை சேர்ந்தவர். நான் ஒரு விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கினேன். அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து நான் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டேன். அதுக்கப்புறமா என்னை என் தங்கச்சி எல்லா நான் ஒரு என் என் குடும்பத்தில் மூணாவது பிள்ளை. என் தங்கச்சி என் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்துச்சு. நான் எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணியிருக்கிறேன். நான் ஜெபம் பண்ண எல்லாருக்கும் குழந்தை பிறந்துச்சு, ஆனால் எனக்கு இல்லை. ஆனால் நான் விடலை. எனக்கு வந்து ஆண்டவர் வந்து வாக்கு கொடுத்திருந்தார். என்ன வாக்கு கொடுத்தார்? உனக்குள்ளும் உன் மிருக ஜீவனுக்குள்ளும் ஆணாகிலும் பெண்ணாகிலும் மலடு இருப்பதில்லைன்னு எனக்கு வாக்கு கொடுத்திருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபது இருபதாவது வார்த்தை அது. நான் அதை பெருசா விட்டுட்டேன். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான் வந்து ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன். ஆண்டவரே எனக்கு நீங்க வாக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன். அந்த வார்த்தையை மறுபடியும் எடுத்து படிச்சேன், இது என்னவா இருக்கும் அப்படின்னுட்டு. அப்புறம் தான் நான் உணர்ந்தேன், ஒரு மாடும் மிருகம் கூட என்னோட ஆணிலும் பெண்ணிலும் மலடு இருப்பது இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க, அப்ப நான் எப்படி மலடா இருப்பேன்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அந்த வருஷம் எண்டுல நான் கன்சீவ் ஆனேன். ஒன்பதாவது வருஷம் எண்டுல எனக்கு ஏசுப்பா என் பிள்ளைய தந்தாரு. ஒரு அவனுக்கு பதினோரு மாசம் ஆகுது. நான் தேடாத ஏசுப்பா எனக்கு என் பிள்ளைய தந்தாரு. நான் ஒரு நாளும் தேடி போகல. என்னை தேடி வந்த தெய்வம் ஏசுப்பா மட்டும்தான். அவர் உண்மை உள்ளவர், வாக்கு மாறாதவர், என்றென்றைக்கும் ஜீவிக்கிறா இருக்கிற தேவாதி தேவன் எனக்கு ஒரு குழந்தையை கொடுத்து என்னை ஒரு குடும்பமா நிறுத்தி என்னை சாட்சி நிறுத்த தேவாதேவனுக்கு நன்றி, ஸ்தோத்திரம்.